குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, கிராமத்தில் இன்னும் சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாதுன்னுவாங்க. அந்த சுப்பிரமணியர் முருகரை பற்றி அருணகிரிநாதர் வந்து பதினாறாயிரம் பாடல் பாடியிருக்காருங்க. அதில் அருணகிரிநாதரே சிறப்பாக சொல்கிறது என்னன்னா, ஆயிரம் பிறை தொழுவார் சீர் பெறுவர் பேர் பெறுவர் எல்லா நலமும் பெறுவர் தாம் இயற்றிய மயில் விருத்தம் ஓதுகிறவர்ன்றாருங்க. மயில் விருத்தத்துக்கு அவ்வளோ சிறப்பு கொடுக்குறாருங்க. ஆனால் வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவாங்க. வேல் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அருணகிரிநாதரே வேல் வகுப்புன்னு பாடியிருக்காருங்க. அந்த வேல் வகுப்பை தான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து வேல் மாறல்னு கொண்டு வந்தாருங்க. அந்த வேல் மாறலை படித்தவங்களுக்கு நான் கண்கூடாக பார்த்துருக்கேங்க. இதய சம்பந்தமான வியாதி உள்ளவங்க, அடைப்பு இருக்கிறவங்க நிறைய பேர் அதனால் ஃப்ரீ ஆகிட்டு நல்லா இருக்காங்க. I am I am I am even now I am seeing it it's ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன் நான். இப்போது வேலும் மயிலும் துணைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, வேல் வந்து ஞானங்க, வேல் வந்து ஞானம் ஞானம். மயில் எதுக்கு சொல்கிறோன்னா, அதாவது கந்தபுராணத்தில் சொல்கிறாங்க எப்படின்னா, தீயவை புரிந்தவரேனும் குமரவேல் உற்றால் தூயவராகி நல்கதி அடைவர்ன்றார். உங்களுக்கு தெரியும் என்ன ஏதுன்றது. இவனை சூரபத்மனை வந்து அவனுடைய ஆணவம் அடங்குற மாதிரி சுப்பிரமணியர் என்ன பண்ணாருன்னா, மயிலாகவும் சேவலாகவும் மாற்றினாருங்க. சரி, மயிலுக்கு ஏன்னா மயிலுக்கு அவ்வளோ சிறப்பு என்னன்னா, நீங்கள் பார்ப்பீங்க மயிலோட காலில் வந்து பாம்பு வச்சுன்னு இருக்க மாதிரி பார்ப்பீங்க. சிவனோட கழுத்துலேயும் வந்து பாம்பு, சிவனோடது கழுத்தில் பாம்பு சுற்றின்னு இருக்குங்க. சிவனுக்கு வந்து நீலகண்டம்னு பேருங்க, நீலகண்டன்னு பேர். நம்ம ம மயிலை பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து கழுத்து நீளமாக இருக்குங்க. அதாவதுங்க, எப் இவர் என்ன சொல்கிறாருன்னா, கந்தர் அலங்காரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அருணகிரிநாதர் நாலாயிரம் கண் படைத்திலேனே அந்த சண்மு அந்த சண்முகனேன்றார். நாலாயிரம் கண் படைத்திலேனே அந்த நான்முகனேன்றார். எதுக்கு சொல்கிறாருன்னா, கந்தர் அலங்காரத்தில் இதை வந்து மயிலை பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கண்கள் இருக்குங்க. சிவனை சுற்றியும் ஒளி இருக்கும். மயில் வந்து தோகையை விரித்தா ஒளி இருக்குங்க. அதனால் இந்த சின்ன வீடியோ எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு இதய சம்பந்தமான எந்த வியாதி இருந்தாலும் சச்சிதானந்தர் இயற்றிய வேல்மாறல் படிச்சிங்கன்னா அவ் உங்களுடைய அந்த இதய அடைப்புலாம் நீங்குங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.